அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் செடிகள் நடவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நடவு பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம 3 களைகள் நம்ம ஃபார்வர்டரில் ஓட்டி வச்சுக்கோம். இது வரைக்கும் 4 தண்ணீர் பாய்ச்சிருக்கோம். இந்த தண்ணீர் பாய்க்கிறதுக்கான கால அவகாசம் வந்து அதிகமான நாட்கள் எடுத்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட 15 நாட்கள் ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ டிலேடு? வெயில் நாட்களில் செடிகள் வந்து காய்ந்து போகிற அளவுக்கு நம்ம செடிகள் தண்ணீர் பாய்ச்சல காரணம் என்னென்னா, நம்ம பின்னாடி வந்து களைகள் வந்து அதிகமான அளவுக்கு முளைச்சிருச்சு. இப்போயும் வந்து நம்ம மேட்டுகளில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாத்தியில் இருக்கக்கூடிய அந்த களைகளை 1-2 களைகளை அகற்றலை. அதையும் பார்த்தோம்னா நமக்கு செடிகள் வந்து இந்த நாட்களில் அளவுக்கு அதிகமாக வந்து தண்ணீர் இல்லாமல் வாடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தண்ணீர் விட்டுட்டோம். தண்ணீர் விட்டு நம்ம மருந்துகள் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம காம்ப்ளெக்ஸும் யூரியாவும் வந்து 40-40 கிலோ, 80 கிலோ, 80 சென்ட்டுகளுக்கு ஒரு சென்ட்டுக்கு நம்ம 1 கிலோ அளவுக்கு நம்ம மருந்துகள் கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு கொடுக்கணுமான்னா வெயில் நாட்களில் வேகமான அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கணுன்னா நம்ம மருந்துகளை கொடுத்து தான் ஆகணும். இப்போ நம்ம தோட்டம் வந்து நடவு பண்ணி ஒரு 30-35 நாட்களுக்கு ஆயிடுச்சு. அது குழித்தட்டில் ஒரு 10 நாட்கள் 15 நாட்கள் இருந்தது. ஆக மொத்தம் 45 நாட்கள் இருக்குது. நம்ம புடலங்காய் இந்த நாட்களில் வந்து ரொம்ப டிலேடாக வந்து நமக்கு பிஞ்சுகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் நமக்கு 1-2 பிஞ்சுகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் காய்கள் அறுவடை பண்ணுறதுக்கு நமக்கு 10லேருந்து 15 நாட்கள் ஆகும். கிட்டத்தட்ட நமக்கு காய்கள் வர்றதுக்கு 65 நாட்கள் கிட்ட ஆகிடுன்றது தான் உண்மையான விஷயம். இது வரைக்கும் நம்ம இந்த 4 களைகள் ஓட்டியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு ஆட்களை கூட பயன்படுத்தல இந்த விவசாயத்துக்கு, புடலங்காய் விவசாயத்துக்கு. முழுக்க முழுக்க இது எல்லாமே நம்மளுடைய உடல் உழைப்பில் மட்டும்தான் உருவாக்கி இருக்கோன்றது தான் ஒரு உண்மையான நண்பர்களே. இந்த தோட்டம் முழுமைக்கும் ரொம்ப கடினமானதாக இருந்தது. ஆட்களை ஏன் பயன்படுத்தலைன்னா நமக்கு ஆட்களும் கிடைக்கல. இன்றைக்கி இவ்வளோ வேலைகளை செஞ்சு முடிச்சிருக்கோம். காலையில் 6 மணிக்கு ஆரம்பிப்போம், திரும்ப மாலை 6, 6:30 7 மணி வரைக்கும் இப்போ ஆகிடுது. வெளிச்சம் இருக்கிறதுனால இவ்வளோ உடல் உழைப்பை கொடுத்து இன்றைக்கி அந்த ஹார்ட் ஒர்க்கு கடினமான உடல் உழைப்புகளை கொடுத்ததுக்கான பலனை இன்றைக்கி நான் நம்ம அந்த பிஞ்சுகளாக பார்க்கும்பொழுது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இன்றைக்கியும் பார்த்துட்டு இருக்க தண்ணீர் பாய வச்சுட்ருக்கோம். தண்ணீர் வந்து நம்ம தோட்டம் முழுமைக்கும் மொத்தமாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பிஞ்சுகள் வந்து 1-2 பிஞ்சுகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் பூத்திருக்கு, அதுலேயே பிஞ்சுகளும் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நம்மளுடைய கடின உழைப்புகள்லாம் வந்து இந்த காய்களாக பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம் வந்து வேறு மாதிரியான சந்தோஷம். எல்லா இலைகளுக்கும் பிஞ்சுகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் காய்களாக மாறிடுச்சுன்னா நல்ல மகசூல் கொடுக்கும். பார்க்கலாம் நம்மளுடைய விவசாயம் எந்த அளவுக்கு நமக்கு இந்த கிளைமேட் ஒத்து உழைக்குதுன்னு. எங்களுடைய விவசாயம் பிடிச்சவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.